காசாவில் அதிகாலை தொழுகையின் போது பள்ளிக்கூடத்தில் குண்டு வீச்சு. அப்பாவி பெண்கள், குழந்தைகள் உட்பட நூறு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. தொடரும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் பயங்கரவாதம். காசா சிட்டியின் அல் சகாபா பகுதியில் உள்ள பள்ளிக்கூடம் ஒன்றில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியுள்ளனர். இங்கு சனிக்கிழமை ஃபஜ்ர் எனப்படும் அதிகாலை தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது பள்ளிக்கூடம் மீது நான்கு ஏவுகணைகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் வீசின. இதில் சம்பவ இடத்திலேயே நாற்பது பேர் உடல் சிதறி பலியான நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தற்போது பலி எண்ணிக்கை நூறு ஆக உயர்ந்துள்ளது. மேலும் பலர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாலும் உரிய சிகிச்சைகள் இல்லாததாலும் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கலாம் என்றும் அஞ்சப்படுகின்றது. தொடர்ந்து கட்டிடங்களில் தீப்பற்றி எரிவதால் உள்ளே சிக்கியுள்ள உடல்களை மீட்க முடியாமல் திணறி வருகின்றனர். இது மட்டுமின்றி ஒரே நாளில் பல தாக்குதல்களை காசா முழுவதும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நிகழ்த்தியுள்ளன. ஜபாலியாவில் நடந்த தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டதுடன் பதினைந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். மத்திய காசாவின் தேரல் பலாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நடத்திய தாக்குதலில் மூன்று குழந்தைகள் உட்பட நான்கு பேர் கொல்லப்பட்டதோடு பலர் படுகாயமடைந்துள்ளனர். மத்திய காசாவின் நுசைர தகுதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நான்கு பேர் கொல்லப்பட்டதுடன் பலர் படுகாயமடைந்துள்ளனர். காசாவில் வெள்ளிக்கிழமை ஒரே நாளில் மட்டும் முப்பத்தைந்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட நிலையில் சனிக்கிழமை அதிகாலை ஒரே சம்பவத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். சுமார் எழுபதாயிரம் பேர் கான் யூனிஸ் நகரை விட்டு வெளியேற வேண்டும் என புதிய உத்தரவை இஸ்ரேல் பிறப்பித்துள்ளது. கடந்த பத்து மாதங்களாக தொடரும் இஸ்ரேலின் பயங்கரவாத வன்முறை வெறியாட்டத்தை ஐக்கிய நாடுகள் மன்றம் உள்ளிட்ட ஒட்டுமொத்த உலகமும் வேடிக்கை பார்த்து வருகின்றன. குறிப்பாக சன்னி பிரிவு அண்டை அரபு மன்னர் ஆட்சியாளர்கள், ராணுவ ஆட்சியாளர்கள் இஸ்ரேலுக்கு உடந்தையாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.